வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வெள்ளரிக்காய் தோட்டம் போட்டிருக்கோம். அதில் நிறையா வெள்ளரிக்காய் காய்ச்சிருக்கு. இங்கே பாருங்கள், இது நாங்கள் எல்லாமே நாட்டு வெள்ளரிக்காய், உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. எங்கள் அம்மா பாருங்கள், நிறையா எங்கள் அம்மா வெள்ளரிக்காய் பறிச்சிட்ருக்காங்க. எவ்வளோ உடம்புக்கு நல்லது தெரியுமா இந்த வெள்ளரிக்காய். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தோட்டத்தில் போட்டிருக்கோம். இந்த வெள்ளரிக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வெயிலுக்கு இது நல்லது, கண்ணுக்கு நல்லது. வாங்கி சாப்பிடலாம். இங்கே பாருங்கள் வெள்ளரிக்காய் இது மாதிரி நிறையா இருக்குது. எங்கள் அம்மா அதை பறித்து கொடுக்குறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ வெள்ளரிக்காய் பறித்து வச்சுருக்கோம். இன்னமும் எங்கள் அம்மா வெள்ளரிக்காய் பறிச்சிட்ருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு குண்டா நிறையா பறித்து சேல்ஸ் பண்ணுவோம். இங்கே பாருங்கள். Okay, bye.